எனக்கு மிகவும் அன்பாக இருக்கிற சகோதர சகோதரிகளை ஒருவரை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மகன் ஆண்டவர் உங்களை பத்திரமாய் சுகமாய் ஆச்சரியமாய் நடத்தி உங்களை மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஏசாயா 33வது அதிகாரம் 16வது வசனத்தில் அழகாக சொல்லுகிறது, அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும். நியாயமாய் கொடுக்கப்பட வேண்டிய ஆசீர்வாதம், நியாயமாய் கொடுக்கப்பட வேண்டிய ஆகாரம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், பிரதரை கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆனால் சாப்பாட்டுக்கே நான் ரொம்ப கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டு நான் உழைக்கிறேன், ஆனால் கையில் காசு தங்க மாட்டேங்குது, கஷ்டப்பட்டு நான் உழைக்கிறேன், ஆனால் எந்த ஆசீர்வாதத்தை நான் அனுபவிப்பதை விட என்னுடைய டாக்டர்ஸ் அனுபவிக்கிறாங்க, வக்கீல் அனுபவிக்கிறான், வட்டி கடைக்காரன் அனுபவிக்கிறான், இப்படிதான் என்னுடைய காசு சிதறி போகிறது பிரதர் என்று சொல்லி நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்க, நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், உனக்கு வர வேண்டிய உன்னுடைய ஆதாரம் உனக்கு கொடுக்கப்படும், உனக்கு வர வேண்டிய நியாயமாய் கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைக்கும், உனக்கு வர வேண்டிய நியாயமான நன்மைகள் உனக்கு கிடைக்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய ஆகாரம் நமக்கு கிடைக்க வேண்டும். நான் உழைத்து சம்பாதிக்கிற ஆகாரம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. ஏசாயா 33வது அதிகாரம் 15வது வசனத்தில் அழகாய் சொல்லுகிறது, பரிதானங்களை வாங்காதபடிக்கு தன் கைகளை உதறி என்று சொல்லி, பரிதானம் வாங்காதபடிக்கு தன் கைகளை உதறி என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்னைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா லஞ்சம் தலை விரிச்சு ஆயுது. லஞ்சம் வாங்குறது அப்படி சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி. முதல்ல வாங்கும்போது சில கிறிஸ்தவர்களுக்கு அப்படியே உள்ள உறுத்தலெல்லாம் இருக்கதான் செய்யும். ஆனால் வாங்கி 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 பழகிறவங்களுக்கு என்ன அப்படின்னா வாங்காமல் இருக்கவே முடியாது. இன்றைக்கி நல்ல கிறிஸ்தவமாக இருப்பாங்க, நல்ல போஸ்டிங்கில் கர்த்தர் உங்களை உட்கார வச்சிருப்பாரு, நல்ல உயர்ந்த பதவியில் வாழ்ந்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு வருகிற சம்பளமே போதுமா இருக்கும், அதை நீங்கள் மீதம் எடுக்கலாம். ஆனால் அதை திருப்திப்படாத இருதயம் என்ன தெரியுமா பண்ணோம், வெளியில் ஆளை வச்சு வாங்கும் காசு. நேரம் வாங்கினா பிரச்சனை வருதுன்னு சொல்லி வெளியில் ஆளை வச்சு திருப்தித்தனமாக வாங்கி அதை வீட்டுக்கு கொண்டு வரும். யார் தெரியுமா? இந்த பெரிய சபையில் இந்த பெரிய போஸ்டிங் இருக்கிறவராக இருப்பார். இந்த பெரிய சபையில் இத்தனை வருஷம் நாங்கள் விசுவாசியாக இருக்கிறோம், இந்த சபையில் என் தாத்தா பூட்டங்காலத்துலேருந்து இந்த சபையில் தான் வாழ்ன்னு சொல்லி மாறு தட்டிட்டு வாங்க. ஆனால் அப்படி பண்ணுறவங்க வேற என்ன தெரியுமா, ஈஸியாக கையீட்டி வாங்குறது. உன் அப்போ உனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் பரிதானம் வாங்குவதற்கு உன் கையை உதற வேண்டும். இன்னைக்கு உதற வேண்டிய நீங்களோ, இன்னைக்கு உதற வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டிய நீங்கள் சில நேரத்தில் அந்த கையை உதறாமல் பாக்கெட்டுக்குள் விட்டு கொண்டிருக்கிறோம். சற்று கவனித்து பார்ப்போம். அநியாயமாய் வாங்காதே. கொடுக்குறவன் சந்தோஷமாக கொடுக்க மாட்டாங்க. ஓப்பனாக சொல்கிறேன், கொடுக்குறவன் சந்தோஷமாக கொடுக்க மாட்டான். புலம்பி வயிறு கஷ்டப்பட்டு நொந்து உங்களுக்கு கொடுக்கும்போது எப்படி அவங்க வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும், எப்படி உன் பிள்ளைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும், எப்படி உன் குடும்பத்தை நல்ல சாப்பாடு சாப்பிடுவேன்? முடியவே முடியாது. ஓப்பனாக சொல்லுவேங்க, நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, லஞ்சம் வாங்காதீர்கள்.
கர்த்தருக்கு உயர்ந்த பதவியை கொடுத்துருக்கிறாருன்னா எதுக்காக தெரியுமா கொடுத்துருக்காரு? லஞ்சம் வாங்குறதுக்கு இல்லை. மற்றவங்களுக்கு உதவியாக என் பிள்ளை இருப்பான்னு நம்பி கொடுத்துருக்கிறார். இந்த உண்மையாக இருப்போம். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் அப்பம் உங்களுக்கு கிடைக்கும். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் ஜெபிக்கிறப்பா, ஒவ்வொரு அவருக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் நன்மை இப்பொழுது இறங்கி வரட்டும் இயேசுவா. ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தில் இந்த குறைவுகளெல்லாம் நீங்கட்டும், வருமான குறைவுகளெல்லாம் நீங்கட்டும், தரித்திரங்கள் நீங்கட்டும். நன்றாய் சாப்பிட்டு சந்தோஷமாய் இருக்க கர்த்தர் கிருபை தாரும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நீங்கள் ஜீவ. ஆமென். God bless.